முருகா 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 முருகா.
அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய். வெற்றி வேல் முருகனுக்கு ஹர ஹரோ ஹர. உச்சியில் மகுடம் மின்ன வெள்ளி நுதலினோடு வஜ்ர மறுப்பில் ஒன்றை மணிக்கொள் கிங்கிரு அயங்க மேய்ச்செவி கவரி துங்க வேழமா முகம் கொண்டுற்று கட்சியின் விகடத்தக்கர கணபதிக்கு அன்பு செய்வான். வளை நாரணி அன்பு சேர் மைந்தன் வளை நாகம் அணிந்தோன் புதல்வன் வளை வாரண கேள்வனின் தமையன் வளை வாரண கேசவன் மருகன் சரண். வளைப்பட்ட கை மாதொடு மக்கள் எனும் தலைப்பட்டு அழிய தகுமோ தகுமோ கிளைப்பட்டு எழு சூருரமும் கிரியும் துளைப்பட்டு உருவ தொடும் வேலவனே. வளைப்பட்டு இந்த பொருள் விளக்கம். வளைப்பட்டு வளை அணிந்த, இந்த பட்டு அப்படிங்கிற வார்த்தை வளை இட்டுன்னு சொல்லலாம், வளை போட்டுன்னு சொல்லலாம். இது எதுக்கு பட்டுன்னு சொன்னான்னா, ஒருத்தனுக்கு ஒரு மனைவி வாழ்க்கைப்பட்டு அவதிப்பட்டு துன்பப்பட்டு இப்படி வாழ்கின்ற பட்டு பட்டு சொல்லுவது மாட்டிக்கொண்டோம் என்பது பொருள். இந்த வளைப்பட்டுனா வளைய கையில மாட்டிக்கிட்டா அவனுக்கு மனைவியா அமைஞ்சுட்டா. இவன் வளைய மாட்டிட்டான், அவளுக்கு கணவனா மாட்டிக்கிட்டான். அதனால வளைப்பட்டு கையை பிடிக்கிறதுக்குத்தான் பாணிகிரகணம்னு பேரு கல்யாணத்துக்கு. இந்த காலத்துல தாலி கட்டுறது ரெண்டாம் பட்சம் தான். முதல் பட்சம் கைப்பிடித்தல். கைப்பிடிச்சு அவளுக்கு வலை போட்டாச்சுன்னா வயிறு ரொம்பியாச்சுன்னு அர்த்தம். வயிறு ரொம்பியாச்சுன்னாக்கா தான் வளைகாப்பு பண்ணுவாங்க. இந்த வளைகாப்பு பண்ணினா கையில இருக்கிற வலை குலுங்கும் போது அந்த குழந்தைக்கு ஆனந்தம் ஏற்படும். அதனால வலை என்பது ஒரு மங்களமான ஒரு பொருள். விநாயகருக்கே வலை போட்ட பாட்டு தான் இப்ப கச்சியப்ப சிவாச்சாரியார் பாடின பாட்டை நான் முதல்ல இன்னைக்கு சொன்னேன். அதுல மணிக்குள் கிம்புரி வயங்க, கிம்புரி அப்படிங்கிறது அவருடைய உடைஞ்ச அந்த தங்கத்துல மேல முகப்புல ஒரு சின்ன வளையம் போட்டிருக்காங்க, அதுக்கு கிம்புரின்னு பேரு. மணிக்குள் கிம்புரி வளையங்கன்னு விநாயகருக்கே வளையல் போட்ட பாடலை இங்க வளைப்பட்டு என்கின்ற பாடலுக்காக எடுத்திருக்கேன். அம்பிகை சொல்லும்போது சரிவளை விரிசடை எரிபுரை வடிவினல் சததள முகுளித தாமாங்குசம் என்று தாளாந்தர அம்பிகை அருணகிரிநாதர் பேசுறார். சரி வளை, அம்பா சண்டைக்கு போகும்போது சிவபெருமான் கூட இல்லை. போருக்கு கணவன் சென்றால் பத்தினி வீட்டுல இருப்பான், சாப்பிட மாட்டாளாம், விரதம் இருப்பாளாம், அவன் வருவது வரைக்கும் நோம்புல இருப்பாளாம். அப்ப வாடி போய் கையில கைய சாச்சா கையில இருந்து வலை சரிஞ்சு கீழே விழுந்துடுமா. அப்ப இந்த கணவன் இல்லாம கணவனை எல்லாம் உள்ளுக்குள்ள வச்சுட்டு காளி தேவி சண்டைக்கு போறா. அவ போகும்போது என்னுடைய திருவடியில எல்லாரும் பணியுங்கோ, எல்லா தெய்வமும் என் காலில தான் இருக்கு சொல்லி கையை தண்டாசமா கீழே விடுவாளாம். அப்ப அந்த வலை சரிந்ததான் அதனால சரி வலைன்னு சொல்லுவாங்க. இந்த வலையானது மங்கள பொருள் என்பதனாலே அம்பிகை முதற்கொண்டு எல்லாருக்கும் இருக்கு நம்ம இந்து தர்மத்துல. அந்த வலைப்பட்ட கை மாதோடு, மாது அப்படின்னா கல்யாணமானவள், கை மாதோடு வலைப்பட்ட கையை உடைய மாது மட மனைவியானவள் ஒரு குடும்பத்துக்கு ஒரு குடும்பத்தை தன் கையில வச்சு கொண்டிருக்கிறாள் என்பதற்கு தான் அந்த வளையத்தை போட்டிருக்காங்க. வளைப்பட்ட கை மாதோடு மட்டுமல்ல, மக்கள் எனும் தலைப்பட்டு அழிய தகுமோ தகுமோ. இப்படி மனைவி, மக்கள், குடும்பம், சுற்றம் இப்படி எல்லாத்தையும் வச்சுன்னு வழி வழியா இதே அனுபவிச்சுட்டு இருக்கேனே, நான் மெய்ப்பொருளை உணர முடியாம இந்த சம்சார சாகரத்திலே இந்த மூழ்கி கிடக்கின்றன. இந்த சாகரத்திலிருந்து எனக்கு எப்பொழுது விடுதலை கிடைக்குமோ கிடைக்குமோ, என்னை இந்த மாதிரி அமுக்கி விட்டுட்டிய சமுத்திரத்துல, இது உனக்கு தகுமா முருகா, ஆகுமா ஆகுமான்னு கேட்கிறாங்க. தகுமோ தகுமோன்னு கேட்டாரு. தலை என்றால் சுற்றம், கையில போட்டிருக்கிற ஒரு ஒரு வளையம். தலை என்பது நமக்கு போட்டிருக்கிற கூடிய ஒரு விலங்கு. பட்டு விழுந்து அழிய தகுமோ என்று விளவுதல். தலை பட்டு சூரனும் கிளைப்பட்டு சூரன் எனும் மாமரம், அந்த மாமரத்துல இருக்கிற கிளையெல்லாம் கூண்டோடு முருகன் கைலாசத்துக்கு அனுப்பிச்சான் சூரபத்மாதிகள். அதனால கிளைப்பட்டு உருவ எழு சூர், எழு சூர் அந்த சமுத்திரத்துல விழுந்து விட்டு சூரன் மறுபடியும் வெளியில இருந்தான். அப்ப அந்த அவ்வளவு திறமை அந்த சூரனை முருகப்பெருமானோடு வேலானது மலையை உருவி சென்று அவனையும் உருவி சென்று அவனை கொன்னுதான். மலை போல இருக்கக்கூடிய சூரபத்மன் என்பதை சூரும் மலையும் சேர்த்து சொன்னார். சூரியல் கிரியில் கதிர்வேல் இருந்தோன் தொண்டர் கோலம் சாரில் கதியின்றி வேறிலே அருணகிரிநாதர் பேசுவார். சூரும் கிரியும் சேர்த்துத்தான் பேசுவாங்க. திருவிளையாடல் புராணத்துல சொல்லும் போது கரங்கு திரை கருங்கடலும் காரவண பெருங்கடலும் கார் வந்து உறங்கும் சிகை பொறுப்பும் சூரர் பொறுப்பும் பிளப்ப மறை உணர்ந்தோர் ஏத்து மரங்குலவு அகற்றழகு மூணமட பார்வைக்கு அரங்குலவ வேலெடுத்த குமாரவேல் சேவடிகள் வணக்கம் செய்வான்னு சொன்னாங்க. அந்த முருகனை சொல்லும் போது சூரனாகிய தாரகாசுரன் வந்து அந்த மகேந்திரபுரியை மறைச்சு பெரிய மலையா நின்றுட்டாளாம். இந்த தாரகாசுரனும் கிரௌஞ்ச பரமனும் என்ன பண்ணிச்சான், மலை மாறி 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 ஆஹ் நல்லா நல்ல பக்தர்களை எல்லாம் அடியவர்களை எல்லாம் முழுங்கி முழுங்கி சாப்பிட்டு இருந்தான். அகஸ்தியத்தை போய் இந்த விளையாட்டை காட்டிச்சு. அகத்தியர் நேரா சாபம் போட்டார், இனிமே மலையாவே இருப்பீங்க. தாரகாசுரனும் மலையா போயிட்டான், கிரௌஞ்ச பர்வதமும் மலையா போயிடுச்சு. இந்த மலை ரெண்டும் மறைச்சுக்கிட்டு ம மகேந்திரபுரிய போக விடாம பண்றது. அப்ப மகா சுவாமி அந்த வேலை விட்டார். அந்த வேல் மலையை துடைத்து கொண்டு போய் மகேந்திரபுரியை தெரிகிற மாதிரி இந்த மலை ரெண்டையும் பளந்துச்சு. அந்த வேல் போய் உருவி ஓட்ட போட்டுச்சு. அதனால கிளைப்பட்டு எழுசூர் உரமும் கிரியும், கிரி என்றால் மலை, கிரியும் தொலைப்பட்டு உருவ தொடும் வேலவனே. சூரனாகிய மலையும் தொலை போட்டுச்சு, அந்த மலைகளையும் தொலை போட்டுச்சு. தாரகாசுரன் என்கிற மலை, கிரௌஞ்ச மலை, இதையும் தொலை போட்டு. இந்த மலைகள் எல்லாம் என்னன்னு கேட்டா ஆணவம், கண்மம், மாயை என்கின்ற இந்த மலைகள். இந்த மூன்று மலையும் முருகப்பெருமானுடைய வேல் அழிச்சது சொன்னா வேல் ஞானம், ஞானம் வந்து இந்த ஆணவம், கண்மம், மாயையை தீர்த்து விடும் என்பது ஒரு பொருள். சூரர் கிளை மாள வென்ற கதிர்வேல், சூரர் கிளை மாள வென்ற கதிர்வேலா சோலைமலை மேவி நின்ற பெருமாளே என்கின்ற இடத்துல சூரர் கிளையோடு மாறுதல் என்பதை எழுதுகிறார். இந்த மாமரமாக என்ற சூரபத்மன் மரத்துல கொத்து கொத்தா மல மாம்பழங்கள், கொத்து கொத்தா இலைகள், கிளைகள், இதெல்லாம் சூரனுடைய வம்சாவளி. அந்த புல் வம்சமும் அழிகின்ற அளவிலே முருகப்பெருமானுடைய மேலானது பாய்ந்து அரக்கர்களை கொன்றது என்று சொல்வார்கள். இந்த சூரன் வந்து சூரனுடைய தன்னுடைய கூட பிறந்தவர்கள் சிங்கமுகன், தாரகாசுரன், கஜமுகன். தாரகாசுரன் தான் கஜமுகன், ஆனை முகம் கொண்ட மலை போன்றவன் கஜமுகன். அது ஒரு பிள்ளைகள் வந்து பானுகோபன், அக்னிமுகன், ஹிரண்யன், வஜ்ரபாகு. இது எல்லாத்தையும் முருகப்பெருமானுடைய வேல் கொன்றது. அதை வந்து வாழ் வகுப்புல அருணகிரிநாதர் மிக்க அழகாக போட்டிருக்கிறார். பாலொரு கொடிய சூரனார் பெற்ற பல பால பால தசைகள் உண்டு தேக்கிடுமே பானுகோப பகைஞன் மேனிசோர குருதி பாயவே வெட்டி இரு துண்டமாக்கிடுமேன்னு சொன்னாரு. அத ஒரு மலை இரு கூழவே உரம் புகு தும்படி வேல ஒளிவள திரு ஏரகமே உவந்து நேர்க்கும் முருகோன் ஒரு இடத்துல சொல்ற. அருமீன் பயந்தனை நான்மறை தோட்டத்து முத்தலை செஞ்சூற்று அன்றில் அங்கிரி இரு பிளவாக என்பார் திருவெழுக்கூற்று. திருவெழுக்கூற்று இருக்கையில அந்த மலை அன்றில் அங்கிரி இரு பிளவாக ரெண்டு பிளவாக போச்சு. ஒரு பிளவு மயிலா, ஒரு பிளவு சேவலாக முருகன் கையில வந்தது என்பதும் அறிமுக அறிமுகத்தினன் எதிர்த்திடு ரணகளத்தில் ரணகளத்தில் மிகுத்து அமர்புரி கணபதிக்கு இளையவனே. அந்த விநாயகர் அந்த கஜமுகாசுரனை கொல்லவர் சொல்றார். அயிலெடுத்த அசுரர் வெற்ப வெற்ப அலை உர வெற்பலை வெற்பன மலை வெற்ப அலை உர பொருக வெற்றியை மிகு தடுமுக குமரேசா என்று முருகப்பெருமானை சொல்கின்றார்கள். பொருள் வேலவனு சொன்னா அந்த வேலானது சூரபத்மாதிகளை அழித்து மலைகளை எல்லாம் உடைச்சி திரும்பி எய்த பின்பு மீண்டும் கந்தன் கையில் வந்து நின்றவே. அந்த வேல் தானா போய் இதையெல்லாம் கொன்னுட்டு தன் கடமை முடிஞ்சோன்னா முருகன் கையில வந்து தானா உக்காந்துக்குவான். அதனால எப்பவுமே முருகன் கையில வேல் விளங்குகின்றதுனாலே வேலே விலங்கு கையான் செய்ய தாளினில் வந்து விழுந்து இறங்கி மாலே கொண்டு உய்யும் வகை அறிய மனவாக்கு செயலாலே அறிவுருவாக ஒன்று போலே இருக்கும் பொருளை எவ்வாறு புகழுவதுன்னு அருணகிரிநாதர் கேட்டார். அப்படிப்பட்ட முருகப்பெருமானுடைய பெருமையை நிறைந்த இந்த இந்த கந்த அனுபூதியை எவ்வாறு புகழ்வது? யாரு சொன்னாலும் மிகையாகாது, எவ்வளவு சொன்னாலும் அவ்வளவு பொருள். கடலை சுருக்கி வார்த்தையில போட்டிருக்காரு. இதை எடுத்து வெளியில சொல்ல முடியாது. அவனவன் இயல்புக்கு ஏற்ப, அவர் அவர்கள் அறிவுக்கு ஏற்ப இது புரிந்து கொண்டே இருக்கும் என்பதனாலே படிக்க வேண்டும் படிக்க வேண்டும் சொல்லிட்டே இருக்கார் நம்ம ஐயப்பன் சார் அவர்கள். இதை நம்ம படிச்சு கொண்டே இருக்கும்போது ஆண்டவனுடைய நிலையை புரிந்து கொண்டு கந்த புராணமாகட்டும் எந்த புராணமாகட்டும் எல்லாமே நம்ம அறிவிலே வந்து சேரும் என்பது பெரியவர்கள் சேர்க்கை. முருகா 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 முருகா. வளைபட்ட கைமாதொடு மக்களெனும் தலைப்பட்டழிய தகுமோ தகுமோ கிளைப்பட்டழு சூருரமும் கிரியும் தொலைப்பட்டுருவ தொடுவேலவனே. வெற்றிவேல் முருகனுக்கு.
முருகாச்சரணம். ரெண்டு வார்த்தை நீலகண்டன் சார்.